7ஆம் தேதி நம்ம என்ன பண்ணேன்னா, இது ஹிந்து பேப்பரை வாங்கி அப்படியே படிச்சுக்கிட்டு இருந்தேன். அந்த ஹிந்து பேப்பர்ல ஒரு முக்கியமான செய்தி வந்து போட்டிருந்துச்சு. ஆக்சுவலா இந்த செய்தியை அனைத்து தரப்பு மக்களுமே விவாதத்திற்கு உட்படுத்தி இருக்க வேண்டும். ஆனா பெரும்பாலும் யாரும் இந்த செய்தியை விவாதத்துக்கு உட்படுத்தவே இல்லை. அதாவது என்ன செய்தி அப்படின்னா, விடுதலை சிறுத்தை கட்சி நிறுவனர் முனைவர் தொல் thirumavalavan அவர்கள் ஒரு மனு வந்து தாக்கல் பண்ணியிருக்காரு. கோர்ட்ல ஒரு மனு தாக்கல் பண்ணியிருக்காரு. ஆனா அந்த மனுவை நம்ம நீதிமன்றம் என்ன பண்ணியிருக்காங்க, தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. அப்படி முனைவர் தொல் thirumavalavan அவர்கள் என்னதான் மனு தாக்கல் பண்ணாரு அப்படின்றத இந்த காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலாக நம்ம பார்க்க போறோம். அதாவது ஒரு 7ஆம் தேதி ஹிந்து பேப்பரை வாங்கி அப்படி படிச்சுக்கிட்டு இருக்கேன். படிச்சுக்கிட்டு இருக்கப்ப ஒரு கடைசி பக்கத்துல இந்த செய்தி வந்து போட்டிருக்காங்க. ஆக்சுவலா இந்த செய்தி வந்து முதல் பக்கத்திலேயே போட வேண்டிய செய்தி, ஆனா அவங்க கடைசி பக்கத்துல போட்டிருக்காங்க. அந்த செய்தி என்ன அப்படின்னா, விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிறுவனர் முனைவர் தொல் thirumavalavan அவர்கள் நம்ம கோர்ட்ல ஒரு மனு தாக்கல் பண்ணியிருக்காரு. என்ன சொல்லி தாக்கல் பண்ணியிருக்காரு அப்படின்னா, அதாவது தலைமை வழக்கறிஞர்கள் இருப்பாங்க தெரியுமா, அந்த தலைமை வழக்கறிஞர்களையுமே இடஒதுக்கீடு முறையை அமல்படுத்த வேண்டும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அதாவது அரசு தலைமை வழக்கறிஞர்கள் இருப்பாங்க இல்லையா, அந்த அரசு தலைமை வழக்கறிஞர்கள் மொத்தம் 132 தலைமை வழக்கறிஞர்கள் வந்து இருக்கிறாங்க. அந்த 132 தலைமை வழக்கறிஞர்கள்ல பட்டியல் சமுதாயத்தை சார்ந்தவர்கள், அதே மாதிரி பழங்குடியின சமுதாயத்தை சார்ந்தவர்கள் எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்னு கேட்டோம்னா சுத்தமா ரொம்ப கம்மியா இருக்கிறாங்க. அதாவது பொது சமுதாயத்தை சார்ந்தவர்களுமே அவங்களுமே ரொம்ப கம்மியா தான் இருக்கிறாங்க. அரசு தலைமை வழக்கறிஞர்கள்ல பட்டியல் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் ரொம்ப கம்மியா இருக்கிறாங்க. அதே மாதிரி நம்ம பழங்குடியின சமுதாயத்தை சார்ந்தவங்க ரொம்ப கம்மியா இருக்கிறாங்க. அதே மாதிரி பொது சமுதாயத்தை சார்ந்த அந்த ஓபிசி சொல்லுவாங்க இல்லையா, பிசி எம்பிசி, அந்த சமுதாயத்தை சார்ந்தவங்க ரொம்ப கம்மியா இருக்கிறாங்க. ஆனா அந்த மாதிரி பதவிகள்ல யார் அதிகமா இருக்கிறாங்க அப்படின்னா, அதாவது உயர் சாதி பார்ப்பன ஏழைகள்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த பார்ப்பன ஏழைகள் என்று சொல்லப்படுகின்ற நபர்கள் தான் ரொம்ப அதிகமா வந்து இருக்கிறாங்க. அதனால இந்த மாதிரி அரசு தலைமை வழக்கறிஞர்கள் முறையிலையுமே வந்து இடஒதுக்கீட்டை பின்பற்ற வேண்டும், பழங்குடியின மக்களுக்கு வந்து முன்னுரிமை வழங்கப்பட வேண்டும், அதே மாதிரி தலித் சமுதாய மக்களுக்கு முன்னுரிமை வழங்கப்பட வேண்டும் அப்படின்ற மாதிரி கோர்ட்ல வந்து ஒரு மனு வந்து தாக்கல் பண்ணியிருக்காரு. அது மட்டும் கிடையாது, ரொம்ப ஒரு நுட்பமான விஷயத்தையும் அவர் மையப்படுத்தி கேள்விகளை தூக்கி முன் வச்சிருக்காரு. அதாவது இந்த அரசு தலைமை வழக்கறிஞர்கள் நியமனங்கள் இருக்கு தெரியுமா, இந்த நியமனங்கள் வந்து எதன் அடிப்படையில வந்து நியமனங்கள் பண்றாங்க, அதுல வந்து வெளிப்படைத்தன்மைகள் எதுவுமே கிடையாது அப்படின்ற மாதிரியும் ஒரு நுட்பமான பாயிண்ட்டை வந்து சொல்லியிருக்காரு. சொல்லிதான் மனு தாக்கல் பண்ணியிருக்காரு. அதாவது இப்ப சாதாரண ஒரு அலுவலகத்தை எடுத்துக்கோங்க, ஒரு ஆபீஸ் எடுத்துக்கோங்க, அந்த ஆபீஸ்ல வந்து ஹெச்ஆர் தான் வந்து எல்லாத்தையுமே லேபர் எல்லாத்தையுமே நியமனங்கள் பண்ணுவாங்க, கரெக்டுங்களா? அது வந்து வெளிப்படைத்தன்மைகள் வந்து இருக்கும். ஹெச்ஆர் தான் வந்து நியமனங்கள் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி வெளிப்படைத்தன்மைகள் இருக்கும். அதை ஹெச்ஆர் யார் நியமனம் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி அதுலயுமே வெளிப்படைத்தன்மைகள் எல்லாமே இருக்கும். ஆனா இந்த நீதிபதி, அதாவது அரசு வழக்கறிஞர் பதவிகள் இருக்கு தெரியுமா, அந்த அரசு வழக்கறிஞர் பதவியில அந்த வெளிப்படைத்தன்மையே இல்லை. எதன் அடிப்படையில இவங்க வந்து அரசு வழக்கறிஞர் வந்து நியமனங்கள் பண்றாங்க அப்படின்ற மாதிரி எந்த விதமான ஒரு வெளிப்படைத்தன்மைகளும் கிடையாது.
அரசு வழக்கறிஞர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. இவங்களை யாரு வந்து நியமனம் பண்றா அப்படின்னு மாதிரி கேள்விக்குறி இருக்கு இல்லையா? எந்த தகுதியின் அடிப்படையில் அவங்க நியமனங்கள் பண்றாங்க அப்படின்ற மாதிரி கேள்விக்குறி இருக்கு இல்லையா? நீங்க விவோ எக்ஸாமும் மற்ற எக்ஸாம் எல்லாமே எடுத்துங்க, எல்லாமே வந்து ஒரு தேர்தல் முறையின் அடிப்படையில், தேர்தல் மீன்ஸ் என்னன்னா எலெக்ஷன், சாரி நம்ம பரீட்சை எழுதி அதன் மூலமா அதன் அடிப்படையில் தான் என்ன பண்ணுவாங்க, வெளிப்படை தன்மையா வந்து ஒரு எலெக்ஷன் வச்சு எழுத்து முறை தேர்வுகள் வச்சு அதன் மூலமாக தான் வந்து பதவிகள் எல்லாமே தருவாங்க. ஆனா இந்த நீதிபதி, சாரி இந்த அரசு வழக்கறிஞர் பதவியில எந்த விதமான வெளிப்படைத்தன்மைகளே கிடையாதாமா. யார் வந்து நியமனங்கள் பண்றாங்க, எதன் அடிப்படையில் நியமனம் பண்றாங்க, என்னென்ன விதமான குவாலிஃபிகேஷன் இருக்கணும், அது எந்தெந்த நபர்களை வந்து நீங்க வந்து நியமனங்கள் பண்ணலாம், அந்த மாதிரி எந்த விதமான ஒரு பேசிக் வெளிப்படைத்தன்மைகளுமே இல்லாம தான் என்ன பண்ணியிருக்காங்க, இத்தனை வருஷமா என்ன பண்றாங்க, தலைமை அரசு வழக்கறிஞர்கள் நியமனங்கள் வந்து தொடர்ச்சியா பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. இப்ப அது நம்மளோட ரைட்ஸ் இல்லையா? ஏன்னா ஒரு பட்டியல் சமுதாயத்தை சார்ந்தவர்களுமே வந்து அரசு தலைமை வழக்கறிஞர்களா போறது வந்து நம்ம இந்திய நாட்டினுடைய நம்மளுடைய ரைட்ஸ் இல்லையா? ஒரு சாதாரண சாமானிய குடிமகனுடைய ரைட்ஸ் இல்லையா? அதை நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய நம்மளோட ரைட்ஸ் இல்லையா? அப்படி தெரிஞ்சுக்கிட்டா நம்ம அதுக்கேற்ற மாதிரி நம்மளுடைய தகுதிகள் எல்லாமே வளர்த்துக்கலாம்ல. வந்து தலைமை அரசு வழக்கறிஞர்கள எதன் அடிப்படையில் வந்து பணி நியமனங்கள் பண்றாங்க அப்படின்னா நமக்கு அந்த ஒரு ஹிண்ட்ஸ் கிடைச்சா, அதனுடைய தரவுகள் கிடைச்சா நாமளே நம்முடைய தகுதிகளை வளர்த்துக்கலாம். ஆனா வந்து அது எப்படி நியமனங்கள் பண்றாங்கன்னே சுத்தமா தெரியவே இல்லை. அதைத்தான் முனைவர் தொல் thirumavalavan கேட்கிறாரு, எதன் அடிப்படையில் நீங்க நியமனங்கள் பண்றீங்க, அதனுடைய வெளிப்படைத்தன்மை வந்து சுத்தமா இல்லை, இது எல்லாமே நீங்க வந்து டீட்டெயிலா வந்து கொண்டு வரணும். அதே மாதிரி இந்த மாதிரி அரசு தலைமை வழக்கறிஞர்கள் பதவிகள்ல பட்டியல் சமுதாயத்தை சார்ந்தவர்களுக்கும் அதே மாதிரி பழங்குடியின சமுதாயத்தை சார்ந்தவர்களுக்கும் வந்து இடஒதுக்கீடு முறைமையில நீங்க என்ன பண்ணணும், பதவிகள் நியமனங்கள் பண்ண வேண்டும் அப்படின்ற மாதிரி viduthalai siruthaigal katchi நிறுவனர் முனைவர் தொல் thirumavalavan அவர்கள் கோர்ட்ல வந்து கேஸ் போட்டார். எவ்வளவு ஒரு வேல்யூபிளான ஒரு கேஸு யோசிச்சு பாருங்க. இந்த தலித் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் என்ன பண்றாங்கன்னா பல இடங்கள்ல வந்து பதவிகள் இல்லவே இல்லை, நீதிபதிகளா இல்லவே இல்லை, அதே மாதிரி வழக்கறிஞர்களா இல்லவே இல்லை. சோ அதை மாதிரி ஒரு ரூட் காசை கண்டுபிடிச்சு அவர் என்ன பண்றாரு, இந்த மாதிரி ஒரு திங்கிங் வந்து எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவருக்காக வந்திருக்கா இல்ல யாருக்குமே வரவே இல்லை, ஆனா இவருக்கு வந்திருக்கு. என்னடா அவங்க எந்த அடிப்படையில் அவங்க நியமனம் பண்றாங்க அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்டு ஒரு மனு தாக்கல் பண்றாரு. சோ அதைத்தான் வந்து நீதிமன்றம் என்ன பண்ணியிருக்காங்க, இந்த மனுவை வந்து தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. ஹிந்து பத்திரிகையில தான் நான் அந்த செய்தியை படிச்சேன், தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. அதுலயுமே என்ன சொல்லி தள்ளுபடி பண்றாங்க அப்படின்னா, இந்த நியமனங்கள் என்பது ஒரு தனிநபர் சார்ந்த ஒரு விஷயங்கள் அப்படின்ற மாதிரி ஒரு செய்தியை வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. எப்படி இந்திய நாட்டினுடைய அரசியலமைப்பு சட்டத்திற்கு உட்பட்டு நீதிபதிகள் எல்லாமே இருக்கிறாங்க. ஆனா இந்த அரசு தலைமை அரசு வழக்கறிஞர் பதவியில வந்து ஒரு வெளிப்படைத்தன்மைகள் இல்லை, இந்த கேஸே வந்து தேவையில்லாத கேஸ் அப்படின்ற மாதிரி அவங்க தள்ளுபடி பண்றாங்க அப்படின்னா இது எவ்வளவு ஒரு அபத்தமான விஷயம். அப்ப இந்த ஜனநாயகம் எங்க இருக்குது கேட்டா அந்த நீதிமன்றத்துக்கு கேள்வி எழுப்பக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
அந்த ஒரு சிக்கல் வேற இருக்கு. பட் இருந்தாலும் நம்ம கேள்வியை கேட்டுதான் ஆகணும். இது மட்டும் கிடையாது மக்களே, இப்ப முனைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் போட்ட கேஸ் என்பது என்னன்னா, அரசு தலைமை வழக்கறிஞர்கள்ல வந்து இடஒதுக்கீடு வேணும், நியமனங்கள் வேணும், வெளிப்படைத்தன்மைகள் வேணும் அப்படின்ற மாதிரி தான் கேஸ் போட்டிருக்காரு. ஆனா நம்ம வந்து இன்னும் தூரமா பயணிக்க வேண்டிய தேவைகள் எல்லாமே இருக்குது. நீ இன்னும் கொஞ்சம் அதுக்கு அப்பால் போய் யோசிச்சு பாருங்களேன். இந்திய நாட்டுல வந்து உயர் நீதிமன்ற பதவிகளும் சரி, உச்ச நீதிமன்ற நீதிபதி பதவிகளும் சரி, ஒரு குறிப்பிட்ட சாதியை சார்ந்தவர்கள் மட்டும் தான் வந்து கோல வச்சுறாங்க. பார்ப்பனிய சமுதாயத்தை சார்ந்தவர்கள் மட்டும் தான் கோல வச்சுறாங்க. இந்திய நாட்டுல இருக்கிற உச்ச நீதிமன்ற நீதிபதிகளாகவும் உயர் நீதிமன்ற நீதிபதிகளாகவும் இன்னைக்கு ஆண்ட பரம்பரை பேசுறாங்க தெரியுமா? பிசில இருக்கிற சில நபர்கள், நான் வந்து ஒட்டுமொத்தம் அவங்க எல்லாத்தையுமே சொல்லல, பிசில இருக்க ஒரு சில நபர்கள் ஜாதி வரியர்கள், அவங்க எம்பிசில இருக்க ஒரு சில ஜாதி வரியர்கள், ஏன் இன்னும் சொல்ல போனா எஸ்சி எஸ்டி சமுதாயத்துல இருக்க ஜாதி வரியர்களும் கூட அவங்க யாருமே இல்லை. உச்ச நீதிமன்ற நீதிபதிகளாகவும் சரி, உயர் நீதிமன்ற நீதிபதிகளாகவும் சரி, யாருமே வந்து அந்த பதவிகள்ல கிடையவே கிடையாது. அப்ப நம்மளுடைய இலக்கு எல்லாமே எங்க இருக்குன்னு பாருங்க. நம்ம வந்து அந்த பதவிகள்லயே வந்து கேட்க வேண்டிய தேவைகள் இருக்கும். ஏன் ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை சார்ந்தவங்க நீதிபதிகளாக இருக்கிறாங்க, ஏன் வந்து எங்களுக்கு இடஒதுக்கீடு தரக்கூடாது அப்படின்னு சொல்லி பிசி சமுதாயத்தை சார்ந்த தலைவர்களும் கேள்வி எழுப்பணும், எம்பிசி சமுதாயத்தை சார்ந்த தலைவர்களும் கேட்கணும், அதே மாதிரி எஸ்சி எஸ்டி சமுதாயத்தை சார்ந்த தலைவர்களுமே கேள்வி கேட்கணும். ஆனா நம்மளாம் கேள்வி கேட்கிறோமா? அதை விடுத்து என்ன பண்ணோம்னா, ஆளாளுக்கு ஒரு சுய ஜாதி பெருமை பேசிக்கிட்டு நம்மளை யார் வந்து டாமினேஷன் பண்றாங்கன்ற ஒரு அடிப்படை அறிவு கூட இல்லாம சுயசாதி பெருமைகள் பற்றி பேசிக்கிட்டு சுத்திடுறாங்க. நான் வந்து ஆண்ட பரம்பரை, அந்த பரம்பரை, இந்த பரம்பரை. எனக்குள்ள வந்து சொல்றான், தலித்துன்னு சொல்லாங்க ப்ரோ அப்படின்றான். தலித்துன்னு சொல்லாங்க ப்ரோ அப்படின்றான். என்ன முட்டா பயலே, தலித்துன்னு சொன்னா என்ன சொல்ல முடியும்? இந்திய நாட்டுல வந்து தலித் என்று சொல்லப்படுகின்ற ஒரு வார்த்தைக்கு கீழே வந்து இந்திய நாட்டில் இருக்கிற அனைத்து ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தை சார்ந்தும் அணிதிரண்டு இருக்கிறாங்க. ஆனா அது எல்லாத்தையும் உடைக்க பாக்குறானுங்க. தலித்துன்னு சொல்லாங்கன்னு சொல்லி RSS கைக்கூலியாக செயல்பட்டு கொண்டு அப்படி சொல்லாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. எவ்வளவு ஒரு அபத்தமான விஷயம். தலித் என்று சொன்னா மட்டும்தான் வந்து நம்மளால வந்து மெஜாரிட்டியா காட்ட முடியும், நம்முடைய உரிமைகளை கேட்க முடியும். ஆனா அதுவே சொல்லாதீங்க அப்படின்னா வந்து நீங்க மறைமுகமாக RSSக்கு கைக்கூலியாக வேலை பார்த்து கொண்டிருக்கிறாங்க. சரி, இதெல்லாம் எதுக்காக சொல்றேன் அப்படின்னா, நீங்க பாருங்களேன், இந்திய நாட்டுல இருக்கிற அனைத்து உயர் பதவிகள்லுமே யார் அதிகமா கோல் வச்சுறாங்கன்னு பார்த்தோம்னா ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை சார்ந்து தான் கோல் வச்சுறாங்க, பார்ப்பனிய சமுதாயத்தை சார்ந்து தான் கோல் வச்சுறாங்க. அப்ப நம்மளாம் வந்து டிமாண்ட் வைக்க வேண்டிய இடத்துல இருக்கிறோம். ஏன்டா நீ மட்டும் இந்திய நாட்டினுடைய அரசு, இந்திய நாட்டுடைய கட்டமைப்புல இருக்கிற ஒவ்வொரு பதவிகளுமே நீ மட்டும் தான் அனுபவிப்பியா, நாங்களும் அனுபவிப்போம்டா அப்படின்னு மாதிரி கேட்க வேண்டிய இடத்துல இருக்கிறோம். ஆனா கேட்கிறோமா? கேட்கவே இல்லை. ஆனா முனைவர் தொல் திருமாவளவன் தோணி இருக்கு. பல இடங்கள்ல பல மேடைகள் அவர் பேசுறப்ப சொல்லுவாரு, உன்னோட எதிரி நானா அப்படின்னு கேட்பாப்புல. உன்னோட எதிரி நானா? உன்னோட எதிரி எதுவாக இருக்கணும் அப்படின்னா, ஓ சமுதாயத்தை சார்ந்தவர்கள் உச்சநீதிமன்ற நீதிபதி பதவிகள்ல வந்து பொறுப்புல இல்ல, யாரும் இல்ல, பிசி சமுதாயத்தை சார்ந்தவர்கள் இல்ல, எம்பிசி சமுதாயத்தை சார்ந்தவர்கள் யாரும் இல்ல. அப்போ உன்னுடைய இலக்கு, உன்னுடைய எதிரி வந்து நான் கிடையாது, thirumavalavan கிடையாது. உன்னுடைய எதிரி, உன்னுடைய இலக்கு வந்து பார்ப்பனிய சமுதாயத்தை சார்ந்தவர்கள், இந்துத்துவா சிந்தனைகள், RSS சிந்தனைகள் அப்படின்ற மாதிரி பல மேடைகள்ல முழங்கி இருக்கிறாரு.
அப்போ வந்து அப்போ என்ன பண்ணணும்? இந்த காலத்துல இருக்கிற அந்த அரசியல் கட்சி தலைவர்கள் என்ன பண்ணணும்? உங்களுடைய இலக்கு எதுன்னு பார்க்க வேணாமா? ஆனா அந்த விஷயத்தை தவறுறாங்க. ஆனா விடுதலை சிறுத்தை கட்சி நிறுவனம் முனைவர் தொல் திருமாவளவன் கரெக்டா பாயிண்ட் பண்ணி என்ன பண்றாரு, தலைமை நீதிபதி பதவிகள்ல எதன் அடிப்படையில நீங்க வந்து பதவி நியமனங்கள் பண்றீங்க, ஏன் வெளிப்படைத்தன்மை இல்லை அப்படின்ற மாதிரி கரெக்டா காயின் பண்ணி அடிக்கிறாரு. காயின் பண்ணி அடிச்சு எஸ்சி எஸ்டி சமுதாயத்தை சார்ந்தவர்களுக்கும் நீங்க அதுலயுமே இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் அப்படின்னு மாதிரி கரெக்டா காயின் பண்ணி அடிச்சாப்புல. ஆனா இன்னைக்கு இருக்கிற ஆண்ட பரம்பரை பேசுற அரசியல் கட்சி தலைவர்கள் வந்து கேட்கிறாங்களா? அவங்க சமுதாயத்தை சார்ந்த மக்களுக்காக கேட்கிறாங்களா? கேட்கறது கிடையாது. நம்ம மண்டல் கமிஷன் பரிந்துரையை வந்து எதிர்த்தது யாரு? மண்டல் கமிஷன் பரிந்துரை அப்படின்னா இப்ப பாத்துக்கு இருக்கிற நேயர்கள் கூட பல பேருக்கு தெரியாது, பல பேருக்கு தெரியாது. தெரிந்த நபர்கள் இருக்கிறாங்க, நான் யாரையும் குறைச்சு மதிப்பீடு செய்யல சரிங்களா? மண்டல் கமிஷன் பரிந்துரைன்னா என்ன, எதற்காக வந்து கொண்டு வந்தாங்க? இன்னைக்கு இருக்கிற பிசி எம்பிசி சமுதாயத்தை சார்ந்த மக்கள் வந்து பல இடங்கள்ல வந்து உயர் பதவிகள் இல்லை, அவங்க வந்து வாழ்வாதாரங்கள் பெருக்காம இருக்கிறாங்க. அவங்க வந்து நிறைய இடங்கள்ல இருந்து கல்வி அவங்களுக்கு மறுக்கப்படுகின்றது. ஸோ அவங்களுடைய வாழ்வியலை வந்து மேம்படுத்துவதற்காக கொண்டு வரப்பட்ட கமிஷன் தான் மண்டல் கமிஷன் பரிந்துரை. மண்டல் என்று சொல்லக்கூடிய நபர் வந்து ஊர் ஊரா அலைஞ்சு ஊர் ஊரா அலைஞ்சு தரவு எல்லாமே சேகரிச்சு இவங்களுடைய நிலைமை எப்படி இருக்கு, இவங்களுடைய வாழ்வாதாரம் எப்படி இருக்கு, யாரு பிசி எம்பிசி மக்களுடைய வாழ்வாதாரங்கள் எப்படி இருக்கு, அவங்களுடைய வாழ்வியலை மேம்படுத்துவதற்கு என்னென்ன செய்யலாம் அப்படின்ற மாதிரி அவர் என்ன பண்ணாரு, ஊர் ஊரா அலைஞ்சு மண்டல் கமிஷன் பரிந்துரையை கொண்டு போய் கொடுக்குறாரு, அரசாங்கத்தில் கொடுக்குறாரு. ஆனா அந்த மண்டல் கமிஷன் பரிந்துரையை அமல்படுத்த கூடாது அப்படின்னு சொல்லி இந்தியா முழுமைக்கும் போராட்டம் நடத்திய ஒரே கட்சி இந்த கட்சி தான் பாரதிய ஜனதா கட்சி. நல்லா தெரிஞ்சுங்க. அவங்க இடஒதுக்கீடு கொடுக்காதுன்னு சொல்றாங்க. யாருக்கு? பிசி எம்பிசி சமுதாயத்தை சார்ந்தவர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்காத, மண்டல் கமிஷன் பரிந்துரை ஏத்துக்கிறாத அப்படின்னு சொல்லி போராட்டம் பண்ணானுங்க. இந்தியா முழுமைக்கும் போராட்டம் பண்ணாங்க வாஜ்பாய் தலைமையில. ரத யாத்திரை என்ற பேர்ல வந்து ரத்த யாத்திரை மேற்கொண்டாங்க. இப்ப வந்து நம்ம ஆட்டுக்குட்டி அண்ணாமலை பல இடங்கள போறாரு இல்லையா, யாத்திரை போறாரு இல்லையா, ஒரு இலக்கு கிடையாது, ஒரு மண்ணும் கிடையாது, யாத்திரைன்ற பேர்ல சும்மா போறாரு இல்லையா. அந்த மாதிரி அவங்க என்ன பண்ணாங்கன்னா, இப்பயாச்சும் வந்து அண்ணாமலை வந்து ஒரு இலக்கும் இல்லாம வந்து யாத்திரை போறாப்புல. ஆனா அப்ப வாஜ்பாய் தலைமையிலான அவங்க அரசு என்ன பண்ண, பாஜக என்ன பண்ணாங்க அப்படின்னா ரத யாத்திரை போனாங்க. போற இடங்கள் எல்லா இடங்கள்லயுமே கலவரம். எதுக்கு கலவரம்? பிசி எம்பிசி மக்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்காதடா, கொடுத்தா மேல வந்துருவான், கொடுக்காத, இது வந்து மனு தர்ம சட்டத்திற்கு எதிரானது, கொடுக்காத அப்படின்னு சொல்லி இது பண்ணாங்க, போராட்டம் பண்ணாங்க. ஆனா இன்னைக்கு இருக்கிற பிசி எம்பிசி சமுதாயத்தை சார்ந்த அரசியல் கட்சி தலைவர்கள் அதே பாரதிய ஜனதா கட்சியுடைய வந்து கூட்டணி வச்சுக்கிட்டு சொம்படிச்சுக்கிட்டு தன்னுடைய சொந்த மக்களே வந்து அடகு வைக்கிற வேலை வந்து ஈடுபட்டு இருக்காங்க. அவ்வளவு வேதனையா இருக்கு மக்களே, அவ்வளவு வேதனையா இருக்குது. மருத்துவ மத்திய தொகுப்புல ஓபிசி மக்கள் இடஒதுக்கீடு பறிச்சது யாரு? மருத்துவ மத்திய தொகுப்புல ஓபிசி மக்கள் இடஒதுக்கீடு பறிச்சது யாரு? பாரதிய ஜனதா கட்சி.
மருத்துவ மத்திய தொகுப்புல நமக்கு இடஒதுக்கீடு இருக்குதா அப்படின்றதே பிசி எம்பிசி மக்கள்ல வந்து ஒரு சில பொருள் தெரியாது. இந்த ஆண்ட பரம்பரை பெருமை பேசுறீங்களும் தெரியாது. மருத்துவ மத்திய தொகுப்புல ஓபிசி மக்களுக்கு இடஒதுக்கீடு இருந்துச்சு, பிசி எம்பிசி மக்களுக்கு. அதை வந்து அமல்படுத்தவே இல்லை, பாஜக அரசாங்கம் அமல்படுத்தவே இல்லை. அதை கண்டறிஞ்ச நபர் யார் பார்த்தோம்னா விடுதலை சிறுத்தை கட்சி முனைவர் தொல் thirumavalavan அவர்கள். இப்போ ஒன்றும் இல்லை, கூகுள்ல நீங்களே தேடி பாருங்க, நீங்களே தேடி பாருங்க, மருத்துவ மத்திய தொகுப்புல இடஒதுக்கீட்டில் thirumavalavan கண்டனம் அப்படின்னு சும்மா கூகுள்ல இன்புட் போட்டு பாருங்க. அவர் என்னென்ன விதமான போராட்டங்கள் பண்ணாரு, எப்படி எப்படிலாம் கோரிக்கை வச்சார் எல்லாமே வரும். அவர் தான் பிசி எம்பிசி மக்களுக்கு மருத்துவ மத்திய தொகுப்புல இடஒதுக்கீடு இல்லடா, எங்கடா போச்சு அப்படின்ற மாதிரி கேட்கிறாரு. கேட்டு ஹர்ஷவர்தன் போய் மனு கொடுக்குறாரு. அன்றைய சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்த ஹர்ஷவர்தன் 2018ஆம் வருடம் மனு கொடுக்குறாரு. மனு கொடுத்து அந்த பிசி எம்பிசி மக்கள் இடஒதுக்கீடு கொடுங்கப்பா, முத ஏன்பா அப்படி பண்றீங்க அப்படின்ற மாதிரி கேட்கிறாரு. ஆனா அவங்க தான் இவங்க இவர் வந்து எதிராக பாக்குறாங்க. போய் கேட்டாரு. கேட்டோடனே வந்து என்ன பண்றாரு, அடுத்து வந்து பார்லிமெண்ட்ல என்ன பண்றாரு, பார்லிமெண்ட்லயே முழங்குறாரு, பிசி எம்பிசி மக்களுக்கு மருத்துவ மத்திய தொகுப்புல இடஒதுக்கீடை வழங்க வேண்டும் அப்படின்ற மாதிரி பார்லிமெண்ட்ல வந்து பேசுறாரு. அதற்கப்புறம் களத்துல இறங்கி போராட்டம் பண்றாரு. அவர் போராட்டம் பண்ணியதற்கு பின்பாக தான் எனக்கு அவர் போராட்டம் பண்றாரு, விடுதலை சிறுத்தை கட்சி நிறுவனம் முனைவர் thirumavalavan எதற்காக போராட்டம் பண்றாரு, ஏன் கையில எல்லாமே பதாகை வச்சு நிக்கிறாங்க, ஓபிசி மக்கள் இடஒதுக்கீடு பறிக்காத போட்டிருக்காங்க என்ன அப்படின்ற மாதிரி தமிழ்நாடு அளவுல வந்து எல்லா மக்களும் தெரிய ஆரம்பிச்சு, இந்திய அளவுல எல்லா மக்களும் தெரிய ஆரம்பிச்சு, ஓ மருத்துவ மத்திய தொகுப்புல ஓபிசி மக்கள் இடஒதுக்கீடு இருக்குதோ அப்படின்ற மாதிரி தெரிய வந்துச்சு. அதன் அடிப்படையில் என்ன பண்ணாங்கன்னா அடுத்த ஆட்சியில அடுத்த பீரியட்ல என்ன பண்ணாங்க, மருத்துவ மத்திய தொகுப்புல ஓபிசி மக்களுக்கு 27% இடஒதுக்கீடு வந்து வழங்கினாங்க. இன்னைக்கு பிசி எம்பிசி சமுதாயத்தை சார்ந்தவர்கள் பல நபர்கள் மருத்துவ படிப்பு படிக்கிறாங்க அப்படின்னா அதற்கு முழு காரணம் விடுதலை சிறுத்தை கட்சி நிறுவனம் முனைவர் தொல் thirumavalavan அவர்கள். சோ வந்து அரசாங்க கட்டமைப்புல இருக்கிற ஒவ்வொரு நுணுக்கங்களையும் தெரிஞ்சுக்கணும், அந்த மக்களுக்காக போராடணும், கேள்விகள் கேட்கணும். இன்னைக்கு வந்து விடுதலை சிறுத்தை கட்சி நிறுவனம் முனைவர் தொல் thirumavalavan அவர்கள் என்ன பண்ணிருக்காரு, நீதிபதி பதவிகள்ல அரசு தலைமை வழக்கறிஞர்கள் பதவிகள் வந்து இடஒதுக்கீடு வழங்குகன்னு கேட்கிறாரு. எஸ்சி எஸ்டி மக்கள் கேட்கிறாரு. அந்த மாதிரி நீ கேட்கணும்ல, உன் தலைவர்கள் கேட்கணும்ல, பிசி எம்பிசி மக்களை வைத்து அரசியல் பிழைப்பு நடத்தி கொண்டிருக்கின்ற தலைவர்கள் கேட்கணும்ல, ஏன் கேட்கல, ஏன் கேட்கல, கேட்கணும்ல. அப்ப நீங்க எதனை நோக்கி பயணப்படுறீங்க? அவர் வந்து கரெக்டா மக்களுக்கான தேவைக்காக களமாறாரு. ஆனா அந்த பிசி எம்பிசி சமுதாயத்தை வைத்து அரசியல் பிழைப்பு நடத்தி கொண்டிருக்கின்ற மக்கள் எதனை வைத்த எதை நோக்கி களமாறுறாங்க? இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கு மக்களே. மக்களுடைய உரிமை சார்ந்த விஷயங்கள் போராட்டங்கள் பண்ணணும். பாஜக பல்வேறு வகையான திணிப்புகள்லாம் பண்ணி திணிச்சுட்டு இருக்காங்க. உனக்கு ஆண்ட பரம்பரையா பேசு, ஜாதி பெருமையா பேசு, எல்லாத்தையுமே திணிக்கிறாங்க. நீ என்ன வேணாலும் பண்ணு, ஒன்றும் பிரச்சனை கிடையாது அப்புறம் திணிக்கிறாங்க. ஆனா அதையுமே நம்பிக்கிட்டு ஒருத்தங்களாம் மீசி அப்படி முறுக்கிக்கிட்டு நானும் ஆண்ட பரம்பரைடா அப்படின்னு சொல்லி திருறானுங்க. டே, உன்னோட இடஒதுக்கீடு பறிக்கப்படுகின்றதுடா, உன்னுடைய புள்ள குட்டியினுடைய கல்வி இது பறிக்கப்படுகின்றதா, உன்னுடைய தலைமுறையை போக போறா, கல்வியற்ற தலைமுறைகளாக மாற போறீங்கடா.
நீட்டுன்னு கொண்டு வந்தா அடுத்து நெக்ஸ்ட்னு கொண்டு வர போறான். நெக்ஸ்ட்னா வந்து என்னன்னு தெரியுமா? இவங்க நெக்ஸ்ட்னா கூட என்னன்னு தெரியாது. நெக்ஸ்ட் ஒரு எக்ஸாம் வரப்போகுது தெரியுமா? அப்படிலாம் தெரியாது. அரசியல் பண்ணணும், ஒவ்வொரு மனிதர்களையும் அரசியல் பண்ணணும், சரியா? ஸோ வந்து இன்னைக்கு விடுதலை சிறுத்தை கட்சி நிறுவனம் முனைவர் தொல் thirumavalavan அவர்கள் அரசு தலைமை வழக்கறிஞர் பதவியில இடஒதுக்கீடு முறைமையை பின்பற்றுக அப்படின்ற மாதிரி கோர்ட்ல கேஸ் போட்டாரு. ஆனா தள்ளுபடி பண்ணிட்டாங்க. ஆனா ஒட்டு மொத்தமா தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு அரசியல் கட்சி தலைவர்களுமே இந்த கேள்வியை தூக்கி முன் வச்சிருந்தாங்க அப்படின்னா பிசி எம்பிசி மக்கள் உரிமை கிடைக்கும், எஸ்சி எஸ்டி மக்கள் உரிமை கிடைக்கும். ஆனா ஆண்ட பரம்பரை சுயசாதி பெருமை என்ற ஒரு அரிப்பை சொரிஞ்சுக்கிட்டு பாஜக கைக்கூலிய வேலை பார்க்குறீங்க, வெக்கமா இல்லை? இந்த மாதிரிலாம் பல்வேறு வகையான கேள்விகள் கேட்க தோணுது. பட் இருந்தாலும் முனைவர் தொல் thirumavalavan இந்த செய்தி ரொம்ப ஒரு வரவேற்கத்தக்க வேண்டிய செய்தி. நான் சொன்னல, கடந்த 7ஆம் தேதி இந்த செய்தி நான் பார்த்தேன். அது அன்னைக்கே வீடியோ போடணும்னு நினச்சேன், நம்முடைய மொபைல் டிஸ்பிளே உடஞ்சு போச்சு. நீங்கள் சரி பண்ணோம். ஸோ மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்பதற்காக இந்த காணொலி. கற்பி ஒன்று சேர் புரட்சி செய் என்று புரட்சி அம்பை வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.